யார் எங்க? வந்துட்டேன். வாங்க வாங்க வாங்க. அஞ்சு மணிக்கு லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு லைவ் போட்ட முதல் நானா தான் இருப்பேன். எங்க இருந்தாலும் வந்துடுவேன். Thank you. Hi, அன்புடன் இனிய இருங்க. ஏன் அழுகுறாளா? சாட்சி எங்க எப்படி கிடக்குது? ஜனனி, நீ ஒண்ணும் தூக்காத ஜனனி, கம்முனு இரு ஜனனி. தூக்கிட்டு ஏமாந்து எங்கேயாச்சும் போட்டின்னு கொன்னு ஓடுவேன். நீ ஒண்ணும் தூக்காத, விட்டு விட்டேன். கம்முனு வேலை. நீ தூக்குற லட்சணம் வினா எங்க?
குண்டா இல்லம்மா, குட்டின் டப்பா ஸ்பூன் மட்டும்தான் கேட்டமா.
நீ எடுத்து சாத்தி விட்டுருவ, அமைதியா இருந்துக்கோ.
குட்டின் டப்பா அதுவும் ஸ்பூன், இதுவும் இந்த ஸ்பூன் தான் கேட்டேன்.
வினோத்தண்ணா வாங்க. ஹாய், அன்புடன் இனிய மாலை வணக்கம் தோழி. வாங்க வாங்க வாங்க. அடங்க மாட்டாளுக.
ஏய், இது உனக்கு அதிகமா.
ரொம்ப ரொம்ப இழிக்காத, பயமா இருக்கா? போய் உங்க அம்மாட்ட சொல்லி திண்ணீர் போட சொல்லுங்க. நான் ரொம்ப கோவமா போறேன். நான் போய் இட்லி ஊத்துறேன். இட்லி தோசை, இட்லி இட்லி தோசை தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி. தேடி பிடிச்ச ஹோட்டல்ல குழந்தைகள் இருவரும் நலமாக இருக்கிறார்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க வினோத்தண்ணா. சரளா என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? சத்தி கருங்குயில் என்ன கோவமா? கோபம் இல்லை, கோபம் இல்லை. நீங்க வரவில்லை என்று ஏக்கம்தான். சரிங்களா? வாருங்கள், பேசுவோம். புதுசா வீடியோ பாக்குற மாதிரி இருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்ன டீச்சர் எப்படி இருக்கீங்க? யாரு டீச்சர்?
இன்னைக்கு நைட்டு தக்காளி கத்திரிக்காய் கடைஞ்சு இட்லி ஊத்திட வேண்டியதுதான். எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக. எங்க அண்ணாக்கு இல்லாமையா? சாப்பிட்டா போச்சு. ஏ என்னடா உருட்டுறீங்க? நீங்க விளையாடுறது சரிடா, வேலை வைக்கிறது எனக்கு தான்டா வேலை வைக்கிறீங்க. காலையில் நாலரை மணிக்கு லைவ் போடுறேன்னு லேட் பண்ணிட்ட. லேட் பண்ணக்கூடாதா? நான் எந்திரிச்சதே மணி அஞ்சு மணிக்கு. நான் பார்ப்பேன். ஓகே. மட்டன் மட்டனு சிக்கனோ குடு எடுக்க வேண்டியதுதானாவா? காலையில மதியம் தான் அவங்க அப்பா குஸ்கா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சொன்ன மாதிரி அவருக்கு அந்த இது இருக்கு. பரவாயில்லையே, சாப்பாடு இருக்கு, ஈரல் கிரேவி இருக்கு. இப்ப இட்லி ஊத்துனோம்னா காலையில இட்லி உப்புமா காய்க்கும். நாய்க்குட்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கணவன் நலமாக இருக்கிறாரா? எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. சரளா எப்படி இருக்காங்க? தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க? எல்லாத்தையும் கேட்டதாக சொல்லுங்க. சரிங்களா? நான் உங்ககிட்ட பேசிட்டே அப்படி என் வேலையை ஸ்டார்ட் பண்றேன். நான் ஒண்ணு கேக்குறேன், பேய் இருக்கா இல்லையான்னு ஒரு இது சொல்லுங்க. நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்னா பேய் இருக்கிற மாதிரியே காமிக்கிறாங்க, பயமா இருக்கு. நான் வேற நைட் ஆனா தண்ணி கீது ஆஃப் பண்றதுக்கெல்லாம் தோட்டம் இங்கிருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வேற வரேன்னா நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் வண்டியில போயிட்டு வருவேன், பயமா இருக்கு. சுடுகாடெல்லாம் தாண்டி போற மக்களே, இருக்கான்னு சொல்லுங்க. அழகே வணக்கம் வணக்கம். படிக்க கூட தெரியல, இதுக்கு காலேஜ் போனீங்களா? நான் எங்கன்னா காலேஜ் போனேன், எட்டாவது தானே போனேன். ஏன்னா காமெடி பண்ற? நான் என்னைக்காச்சும் சொன்னேனா நான் காலேஜ் போயிருக்கிறேன்னு? நான் எட்டாவது. என்னோட பழைய வீடியோல கூட போய் பார்த்துட்டு வாங்க, நான் எத்தனாவது படிச்சிருக்கேன்னு சொல்லேன். என்ன கொஞ்ச கொஞ்சம் ஏஷன் மாதிரி இருக்கு, உடல்நிலை சரியில்லையா? இழைச்சிட்டனா? ஐயோ, கேட்கும் போது என் காதுல தேன் வந்து பாய்கிறது. அப்படியெல்லாம் இல்லைண்ணா, நல்லாதான் இருக்கு. பேய் இருக்கு உண்மைதான் அது. ஐயோ, ஒரு என் மனசு ஆறுதல் காசு இல்ல பாப்பான்னு சொல்லலாம்ல. நீ ஏன்னா பதினோரு மணிக்கு போற, நான் தானே போறேன், இல்லைன்னு சொல்லுண்ணா. போனா அது என்ன பார்த்து பயந்தோடிரும், அது வேற விஷயம். இப்ப இட்லி துணி எந்த பக்கம் வச்சிருக்குன்னு தான் தெரியாது. இந்த இட்லி துணியை தேடி தேடியே என் பொழப்பு போச்சு. அனைவரும் நலமா? ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. சந்தோஷம் சந்தோஷம். மனதைரியம் இல்லை என்றால் இப்படித்தான் இருக்கும். அப்படியா? பயந்தவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயா?
பாண்டே
ஏன் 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 இப்படி?
பாண்டே.
ஆ? ஏன் இப்படி குளிக்கலையா?
நான் அதனால தான் தண்ணி தூக்குனேன். ஆளுக்களை விட்டுட்டீங்க.
சீ சூறைங்களா?
ஏன் இதான் பொருள் இருக்குது.
ஏமா தண்ணியே
தண்ணி வேணுமா? குடிச்சுக்கோ.
உனக்கு குடுக்கற சொன்னாங்க வந்தேன்.
ஐயோ துள்ளாத, கை வழுக்கு. தூக்குன தண்ணி சிந்திரு. எனக்கு வேண்டாம். எது உம்மா தூக்க சொல்லு. இது திரும்ப உங்க அம்மா தான் லொட்டு.
ஏது என்ன
இது திரும்ப உங்க அம்மா தான் லொட்டு மாட்டு போற.
ஒழுக்கமா குடி. என்ன பழக்கம்? வாய் மேல இட்லி தக்காளி கத்திரிக்காய்.
யாரும் கை வலிக்குது.
உனக்கு அந்த கிரேவி சாப்பாடு ஓகேவா?
எந்த கை? அந்த கை. என்ன அம்மா தூக்கத்துல சும்மா தான் இருக்குதா?
நீ நீ என்ன வேண்டாமாடி?
ஓ தண்ணி குடி, தண்ணி. கலர் ட்ரெஸ் எதுக்கு?
நாளைக்கு சில்ட்ரன்ஸ் டே ஓமாங்கோ.
நாளைக்கு இல்லையா?
ஆமா நாளைக்கு தான்.
என்னங்க?
நாலு பதினாலு.
ஆமா, நேரு பிறந்த நாள்.
தக்கா அங்க ஜட்டி இதுல இட்லி துணி இருக்கு பாரு.
அப்ப நாளைக்கு கலர் ட்ரெஸ் போட்டு போயிட்டு கோலம் போட்டு சிங் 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 கோலம் போட்டு சிங் ஆடுவியா?
தக்காளி கத்திரிக்காய் கடையிறங்க. அப்ப நான் இட்லிக்கு. மாமா ஏய் இங்க பாரு, உப்பு பருப்பு இருக்கு போதுமா இல்ல தக்காளி கத்திரிக்காய் கடையிட்டா?
சூப்பரா வச்சுக்கோ. பயில இட்லி வேணா, தேங்காய் சட்னி இருந்தா போதும்.
சரி அப்பனா இட்லி தேங்காய் சட்னி.
தள்ளி விட.
எங்களுக்கு பருப்பு இருக்கு.
நான் மட்டும் அக்கா தூக்கணும், நீ மட்டும் ஓகே ஓகே.
அப்ப பருப்பு இருக்கு, தக்காளி கத்திரிக்காய் கேன்சல். ஏங்க அழு வைக்கிறேன்?
அதான் எனக்கு கிள்ளி வச்சான். ஐயோ அப்பா, எப்படி பெருமை. ஐயோ
ஏய் ஏன்
எட்டு யோசிச்சு
எங்க உதச்சா?
ஆ
ஏன்
சுவாமி.
அடிச்சிட்டு போற எந்திரி.
ஆ மயிலு மேலே தேர்த்தவா. இன்னும் கொஞ்சம் கீழே, இங்கே என் கை கீழே.
நக்கு நக்குன்னு அழுத்தாது, நீ மெதுவா பண்ணு.
ஆ அங்கதான். எப்படி இருக்குதா? இன்னும் கொஞ்சம் கீழே.
முகரையும் பாரு.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே
வாய் மூடிட்டு இருந்துரு. பண்றதுல பண்ணிட்டு அழுகுறியா நீ?
எப்படி நறுக்குன்னு உடச்சு போட்ட மயிலு.
இப்ப தெரியுதா மத்தவங்களை அடிக்கும் போது அவங்களுக்கு எப்படி வலிக்குன்னு?
அப்பா மதியம் தானே விளையாண்டுங்களா?
இல்ல
ஆ
யார் யாரு?
நான்
நானு
அவ்வளோதானா?
உங்கள் கொசு,
நான்
ஜானிமா,
அப்புறம் நான்.
அப்புறம் நானு, அப்புறம் நானு.
ஆ
ஹோம்ஒர்க்கே வரல.
தேவையில்ல.
ஜானிமா தேங்காய் துருவுங்க.
அம்மா
ஏண்டி உனக்கு எனக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏ ஏன்
மறுபடியும் அதே இடத்துல எட்டி வைக்கிறாடி.
அம்மா வலிக்க வேணாம்மா.
அப்புறம் என்ன பண்ண
மினுஸ்ரீ,
நான் சும்மா இப்படி சொன்னேன்.
மயிலு? இங்க பாரு ஜானி, இதுக்கு பேர் என்ன?
உனக்கு என்ன பழக்கம் மினுஸ்ரீ?
இதுக்கு பேர் என்ன? கேட்டால் உதைக்கவே இல்லையா? இதுக்கு பேர் என்ன? நீயே சொல்லு.
ஏன் விதமா அதே இடத்துல உதைக்கிற? உதைக்கிறேன் உட்காந்து.
இதுக்கு பேர் உதைக்கலையா?
ஜனதங்கா ப்ளீஸ் தேங்காய் திருவி கொடு.
அம்மா அம்மா கையா இருக்குமா?
என்ன
இருக்குமா?
என்ன என்ன
காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எவ்வளோ டயர்டா உட்காந்துருக்கேன்.
நாளைக்கு பூ பறிக்க போயிருவில்ல?
யாரு?
நான் தான்.
ம். உங்ககிட்ட கத்துற நேரம் நானே போய்க்குவேன். வாங்க வாங்க வாங்கன்னு காலையில கேக்குற நேரம் எந்திரிச்சு நானே போய்க்கலாம்.
படி.
அம்மா மண்டை மேல கொண்டுறமா. அம்மா இங்க வாங்கள. அம்மா ஒரே நிமிஷம்மா, என்ன முடியுமா?
சொல்லுமா, இட்லி ஊத்திட்டு இருக்கேன், சொல்லுமா.
மண்டையை காமிங்க. இப்படி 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 மெது பண்ணுங்க.
அடிச்சிடாத, வலிக்கும்.
நான் தலையில அடிக்கிறீங்களாமா? ஆ, இந்த ஜன்னல் இருக்காதா?
யார் சொன்னது? ஜனனிகாவையும் அப்பாவையும் இன்னைக்கு இருக்குது. ஏன் தேங்காய் திருவுன்னா டயர்டா இருக்குது, கிறுக்கிறதுக்கு டயர்டா இல்ல. ஏன் ஜானி
ப்ளீஸ்மா, காலையிலிருந்து வேலை செஞ்சிருக்கமா.
என்ன வெட்டி முறிச்சா?
ஸ்கூலுக்கு போய் ஸ்டெப்ஸ்ல ஏறி இறங்குறது எவ்வளோ பெரிய வேலை.
ம்
அது என்னோட மூட்டை சமந்து காலையிலே கிடந்தது சவால் இன்னைக்கு நீ சமக்க வேண்டியது இருக்கு.
ம்
அக்கா,
மயில உட்காந்து பேசுறது மயிலா, நீ அப்படியே எட்டு வச்சுட்டா
லைவில் சந்திப்போம். இனிய இரவு வணக்கம். வணக்கம். இனிய காலையில்
அம்மா, பந்து பத்து பந்து பந்து
பார்க்கல, பார்த்தேன். ஆனா பார்க்கல பார்க்கல.
பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்க்கல பார்த்தேன் பார்க்கல பார்த்தேன் பார்க்கல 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 பார்க்கல. அங்கேயே கொண்டு போய் வை மயிலு. நான் வச்சு என்னடா பண்றேன்?
ம். ஐயோ,
நாளைய பொழுது பொழுது மலரட்டும்.
பந்து தூக்கு.
தேங்காய் திருவு.
ஆ, திருவிழா தான். ஆ, ப்ளீஸ்.
உன்னை நம்பி நான் தரமாட்டேன் மயில. நீ இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் வளரல மயில.
பால் இருக்குமா ரவுண்டா பிங்க் கலர் உருண்டையா, அது என்ன மயிலோ?
அந்த தேங்காய் எடு, நானே திருவிக்கிறேன்.
நானே பண்ணிக்கிறேம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ். எனக்கு ஒரு நாளைக்குமா நான் கையை வைக்க மாட்டேன்.
No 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 no.
கையை அடிக்கிற மாதிரி போச்சுன்னா நீங்க நீங்க வந்து கையை அடிக்கலைன்னா நான் நான் நானே செஞ்சுக்கிறேன். Thanks. ம், thanks மணி.
ஏய் இங்க வா, இங்கேயே உட்காரு. எங்க அங்க உட்காரு.
ஏய் அங்க போ, இங்க வெளியே வந்துடாவா ஒத்து ஒத்து போடுவேன்.
ஓகே.
விடு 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 விடு.
ரொம்ப லாங்.
இல்ல ஒரே நிமிஷம் இரு, வீடுல வே- வேண்டாம், வீடு வேண்டாம்.
ரொம்ப ஆமா ஆமா ஆமா. ப்ளீஸ் மேம், கொஞ்ச
ஐயோ அதான் கத்துடி, முன்னாடி கைய வைக்கிற.
ரொம்ப கெட்டியா இருக்குமா?
திருவு திருவு.
ப்ளீஸ்மா அம்மா.
இன்னைக்கு நீ தேங்காய் சட்னி பண்ணி போலாம். திருவு திருவு கொடுத்துருவே நான் அவர்கிட்ட.
இல்ல.
இல்ல நான் பண்ண போறேன்.
Thank you. இங்கேயே திருவு
அங்க போய்க்கிறோம், கொஞ்சம் சாஞ்சிட்டே பண்ணுங்க.
திருவுன்னு
மா ப்ளீஸ்மா.
பாக்கலாம், திருவிக்கோ போ. ஏ எதுக்கு அதே? ஒரு நிமிஷம் இல்ல, அஞ்சு நிமிஷம் இல்ல. வெய்ய வீண வெய்ய, நீ அப்புறமா திரு போ, போ. என்ன என்ன? ஐயோ, நீ எவ்வளவு முக்குனாலும் நடக்காது, சரியா? ஆ.
சாப்பிட போட்டு
இப்போ அக்கா தேங்காய் திருவுறாளான்னு பாரு. திருவுலினா எனக்கு வந்து சொல்லு, நான் அப்படியே பொட்டுக்குள்ள எடுத்து வைக்கிறேன்.
மா அக்கா திருவிழா.
ஏய் வாடி.
புள்ளைய திட்டினியா?
சோப் பவுடர் எடுத்துட்டு வரல?
ஆஹா, என்ன இல்ல.
கூப்பிடவே இல்லையா?
இல்லையே.
கூப்பிட்டா கூப்பிடலையா?
இல்லைங்க, கூப்பிடல.
ஓகேவா? சரி, இப்ப நான் போடுறேன்.
மை கப்பட்.
நீ எனக்கு தான் இருக்கு.
ஹாய். திருவணியா? புரியல.
வைக்கவே
திருவணியா ஜானி, நீ நான் தான் பேசிட்டு இருக்கிறேன், திருவுற மாதிரி எனக்கு தெரியல.
நான் தான் விடுவேன். சரி, ஆ மடியில கிடையாது, ஆடணும். நான் இப்போ த்ரீ பாயிண்ட் எடுக்கணும்.
எங்க திருமணியா? என்ன திருமணம் இப்போ?
என்னால் ஆடவே முடியல. சரி, காலை இப்படி காமிச்சா பேப்பர், இப்படி மடக்கு கல்
எப்படியோ நீ வாங்குவே என்கிட்ட. தெரியுது தெரியுது.
இப்படி வச்சுட்டு அப்புறம் இதுக்கு இப்படி வச்சா, இப்படி இப்படி வச்சா சிசரு, இப்படி வச்சா பேப்பரு, இப்படி வச்சா கல். நான் போடுறேன். ரெண்டு கட்டு. எனக்கு ஒரு பாயிண்ட்
ஏய், நீ அவகிட்ட பேசாதடி, பேசாத.
எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. சரி, உனக்கு நான் பாயிண்ட் வச்சுக்கிறேன்.
இது ஒன்று வச்சுக்கோ அந்த போடி.
ஆ, எனக்கு ஒரு பாயிண்ட். அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு பாயிண்ட். உங்க பாயிண்ட்.
மரியாதை உனக்கு பேசாதேன்னு சொன்னேன். அவகிட்ட
ஏய், நாளைக்கு பாவக்காய் பொரியல், சீ பாவக்காய் குழம்பு. ஜானி வினய், நாளைக்கு பாவக்காய் குழம்பு.
பாக்க குழம்பா?
ஆமா,
இல்ல, பாக்க குழம்பு வேணும். இல்ல, நாளைக்கு எனக்கு சாப்பாடு வேணும்.
காது காணாம போய் தின்னுதான் ஆகணும்.
மா, அன்னைக்கு தானே பாக்க பண்ணீங்க. ஒரு ரெண்டு ஒரு நேத்து தான், முந்தா நேத்து தானேம்மா. நேத்து தான். ஆமா, நேத்து தானேம்மா பண்ணீங்க. அதுதான் நாங்க சாப்பிடவே முடியல, சாப்பிட்டோம். நாங்க ஆ என்னைக்கு முடிச்சு. போடு போடு இல்ல போடு. எனக்கு போடுங்க. போடு, முருகா அடிச்சு போடு போடு. எனக்கு முருகா. ஆ, என்ன போடு, நல்லா ஆடு.
நான் இதில் வா, அவகிட்ட பேசாதேன்னு சொன்னேன் நான்.
ஆ, நான் கல்லு போட்டுருந்தேன். எனக்கு ஒரு பாயிண்ட். Stone, paper, scissors. Stone, paper, scissors. Stone, paper, scissors. Stone, paper, scissors. Hello, நான் என்ன பண்ணுவேன்?
இப்படி
இப்படி எடு, இப்படி வந்து இப்படி பிடிச்சாதான் பேப்பர்.
Stone, paper, paper. Two points.
நீ தேங்காய் திரு குடுக்கறதுக்குள்ள நான் பொட்டுக்கலை தின்னே தீத்துருவேன்.
என்னம்மா?
போடி போடி
பாவிடா, எல்லாம் சிசருக்கு எப்படி பண்ணிட்டா?
போடி.
சிசருக்கு இப்படி பண்ணுங்க. கல்லுக்கு அப்படி பேப்பர். Stone, paper. எனக்கு பாயிண்ட். எனக்கு எனக்கு நானே வச்சேன். இது என்னது? கல்லு தானே? உப்பு.
ஜானி கொண்டு வா.
இருங்கம்மா. Stone, paper.
வினோட பேச யாரையும் லவ் பண்ண மாட்டேங்குது.
தெரியலையே.
எப்ப பார்த்தாலும் இவங்களை கூட்டிட்டு போகும்போதெல்லாம் ரோட்டில் ஃபோன் பேசிட்டே ஓடுது.
ஆ
ஸ்கூல் கிட்ட வரும்போது கட் பண்ணிக்குது.
தெரியலப்பா.
ஆமா,
அம்மா,
ஆ
எனக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ண வருது. இதெல்லாம் கட் பண்ண முடியலம்மா.
அது கட் பண்ணல, திருக முடியல.
அது திருக்க முடியலம்மா. நான் போடுறேன்.
மேல தண்ணி காஞ்சிருந்தா ஆஃப் பண்றேன்.
வேலை வண்டி வேலை முடிஞ்சுதாங்க.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகுது உனக்கு.
ஆ நீ தான் சொன்ன இப்ப அவன் வந்தா முடிச்சிடலாம் அப்படின்னு.
இன்னைக்கு ஒரு வேலையை முடிச்சிருக்கிறோம், நாளைக்கு ஒரு வேலை இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது.
இங்க வாடகை அந்த வண்டி அனுப்பிச்சு விட்டீங்க.
இன்னைக்கு ஒரு வேலை பாதி தான் முடிஞ்சது, இன்னும் பாதி இருக்குது.
ம்.
நாளைக்கு வரமாட்டேன்ட்டான், நீ சனிக்கிழமை வந்தான்.
ஆ அது வரைக்கும் அப்புறம் நம்மளுக்கு வாடகை வேற யாராவது அனுப்பிச்சு விடுறதானா?
என்ன உனக்கு வருது?
எவன்டா அவன்?
எனக்கு
எவன்டா
நான் போட்டேன்.
இப்ப இங்க நிக்கிறேன் என் கதைய சத்தியமங்கலம்.
நான்
இப்ப இங்க நிக்கிறேன் என் கதைய முடிக்கிறேன்.
ஹலோ, என்ன சீட்டிங்? ஒன் பாயிண்ட் வருது.
என் கதைய கேட்டையா சொல்லிக்கானது.
நீ யோசிச்சு போவில்லை, நான் வரல. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாங்க. நீயும் நானும்.
ஏய் வினோத் வந்துருச்சு ஹோம்ஒர்க்.
ஆ.
எழுது போ. உங்க அம்மா போன பாருங்க.
இந்த வா, இந்த வினே
அம்மா போனதா?
வினே ஏத்தா.
எப்ப பார்த்தாலும் அப்பா அம்மா போனு, அம்மா போனு வாங்கிக்கோங்க. அம்மா.